மாண்புமிகு தமிழக முதல்வர் நல்லாட்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி நூற்று ஐம்பத்து மூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட போரூர் மேம்பாலத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள பொதுக்கழிப்பிடத்தின் தூய்மைப்படுத்துதல் பொறுப்பை தனியார் வசம் ஒப்படைத்து தூய்மையாக வைப்பதற்கு நமது பெருநகர சென்னை மாநகராட்சி வைத்த கோரிக்கை ஏற்று இன்று காலை போரூர் மேம்பாலத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள கழிப்பிடம் தனியார் வசம் ஒப்படைத்து தூய்மையாக சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று தனியார் வசம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. EDIT MEDIA WORKS சேனலுக்காக சிறப்பு செய்தியாளர் க. சக்திவேல்.
நூற்றி ஐம்பத்தி மூணாவது என்னோட வார்டுல பொது கழிப்பிடம் கட்டப்பட்டுள்ளது. இது நீண்ட நாள் கோரிக்கை. இது மக்களால் எல்லா நலத்திட்டங்களும் மக்கள் பொதுமக்களும் அப்புறம் கடையில் கடை சம்ம கடையில் உள்ள உள்ளவங்களும் அதில் வேலை செய்கிறவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இங்கே ஏன்னா இங்கே நாலு ரோடு பிரியுது. இந்த பொது கழிப்பிடம் அவங்களுக்கு எவ்வளோ யூஸாக இருக்குன்னு நமக்கு நேரடியாக நான் பார்க்குறேன். மேலும் இது வந்து தனியார் வசம் இப்போ ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது வந்து இப்போ இந்த கழிப்பறை வந்து நல்லா நீட்டாக இருக்கணும். பொதுமக்களுக்கு எந்த ஒரு ஸ்மெல்லும் வரக்கூடாது. ஏன்னா இது வந்து எல்லா நாலு பக்கமும் உள்ள ரோட்டில் இருக்குது. அதனால இது தனியார் வசம் ஒப்படைச்சிருக்கோம். பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் மாவட்ட அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மண்டல குழு தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக்.
வணக்கம், என் பேர் தண்டபாணி. நான் வந்து போரூர்ல ராமகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் தலைவர். நீண்ட நாள் கோரிக்கையா வந்து இந்த போரூர்ல நாலு ரோடு சந்திக்கிற இடம் இது. இந்த இடத்துல வந்து கழிப்பிட வசதி வேணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமா நாங்கள் கேட்டுருக்கிறோம், கோரிக்கை வச்சுக்கிறோம் நல சங்கங்கள்லாம் சேர்ந்து. அப்பெல்லாம் வந்து கட்ட முடியாம பேரூராட்சி ஊராட்சி அப்படி இருந்தது. முதல்ல வந்து இன்னைக்கு வந்து நூத்தி ஐம்பது, ஐம்பத்தொன்னு, ஐம்பத்தி மூணு மூணுமே மூணு மாமன்றமும் இங்க சந்திக்கிற இடம் இது மாநகராட்சி. இன்றைக்கு வந்து அன்னைக்கெல்லாம் கட்ட முடியாம வந்து காரம்பாக்கம் பஞ்சாயத்துல வந்து அன்றைய ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர் இன்றைய எம்எல்ஏவா இருக்கிற நம்ம காரம்பாக்கம் கணபதி சார் வந்து அவரோட எல்லையில வந்து கொஞ்சம் தள்ளி கட்டி கொடுத்தாரு. அது மக்கள் பயன்பாட்டுக்கு கட்ட இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால மக்கள் பயன்பாடு மக்கள் சிரமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் போரூர் சிக்னல்லே கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்ச நல சங்கங்கள் பொதுமக்கள் சேர்ந்து அதன் ஒரு பகுதி வந்து இன்னைக்கு நமது மாமன்ற உறுப்பினர் நூத்தி ஐம்பத்தி மூன்று சாந்தி ராமலிங்கம் அவர்கள் கோரிக்கையின் அடிப்படையில் நமது சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கா கணபதி அவர்கள்ட்ட போய் கோரிக்கை வச்சதுனால அவரோட சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினரோட நிதியில இருந்து இந்த இடத்துல வந்து கழிப்பிட வசதி புதுசா கட்டி இன்னைக்கு திறந்து வச்சிருக்காங்க. அந்த திறந்தது வந்து சரிவர சுத்தமா இருக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு மக்கள் கோரிக்கை வச்சதுனால அதையும் வந்து தனியார்கிட்ட விட்டு சுத்தமா வச்சுக்கணும்னு சொல்லி இலவச கழிப்பிடம், தனியார்கிட்ட விட்டாலும் வந்து இலவச கழிப்பிடம். இது வந்து இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட இந்த சந்திப்புனா குன்றத்தூர், சோமங்கலம், அமரம்பேடு அவ்வளோ தூரத்துல இருந்து இந்த இடத்துல வந்து இறங்குறாங்க பஸ்ல. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பெங்களூர்ல இருக்கிற பஸ் எல்லாம் இங்க வந்து ஸ்டாப்பிங் நிக்க, வேலூர், பெங்களூர்லாம். அன்னைக்கெல்லாம் கழிப்பிடம் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த கழிப்பிட வசதி வந்து பொதுமக்களுக்கு மிகவும் நன்மையாக இருக்கும் சொல்லி இந்த கழிப்பிட வசதியை ஏற்படுத்தி கொடுத்த நமது மாமன்ற உறுப்பினர் சாந்தி ராமலிங்கம் அவர்களுக்கும், நமது மாம் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கா கணபதி அவர்களுக்கும் ராமகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது கழிப்பறை நமது பொறுப்பு. வணக்கம். நமது பெருநகர சென்னை மாநகராட்சியின் சிறப்பு திட்டத்தின் கீழ் புதிய மற்றும் பழைய கழிவறைகளை நவீனமயமாக்கி பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இலவச பொது கழிப்பறை வெளியே சிசிடிவி கேமரா, கை கழுவும் வசதி, முகம் பார்க்கும் கண்ணாடி, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் பயன்பாட்டிற்கான யூனிவர்சல் கழிப்பறைகள், புகார் மற்றும் கருத்து தெரிவிக்க கியூஆர் குறியீடு, காற்றோட்ட வசதி, கழிவுகள் மற்றும் சானிட்டரி பேட்களை போட குப்பை தொட்டிகள் மற்றும் கழிப்பறைக்கு தேவையான உபகரணங்கள் இவை அனைத்து வசதிகளையும் பெருநகர சென்னை மாநகராட்சி ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. பொது கழிப்பறைகள் என்பது அனைவரும் பயன்படுத்தும் ஒரு அடிப்படை வசதி. ஆனால் நம்மில் சிலர் சுவர்களில் எழுதுதல், கதவுகளை உடைத்தல், குழாய்களை சேதப்படுத்துதல், குப்பைகளை போடுதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறோம். இவ்வாறான சேதப்படுத்துதல்கள் காரணமாக கழிப்பறைகள் பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்படுகின்றன. மக்களாகிய நாம் அனைவரும் இதனை கருத்தில் கொண்டு கழிப்பறையை சேதப்படுத்தாமல் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளின்படி பொறுப்புடன் பாதுகாக்க வேண்டும். கழிவறையை பயன்படுத்திய பிறகு சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களையும் சுத்தமாக பயன்படுத்த அறிவுறுத்துங்கள். சுத்தம் செய்யும் தூய்மை பணியாளர்களை மரியாதையுடன் அணுகுங்கள். கண்ணாடி மற்றும் சுவற்றில் எழுதாதீர்கள். சமூக விரோத செயல்களில், அதாவது புகைப்பிடித்தல், மது அருந்துதல் மற்றும் பிற போதைப் பொருட்களில் ஈடுபடாமல் பார்த்து கொள்ளவும். நம் கழிப்பறை நம் பொறுப்பு. கழிப்பறை பயன்படுத்தும் போது ஏதேனும் புகார்கள் இருந்தால் கழிப்பறை வெளியே கொடுக்கப்பட்டுள்ள பிரத்யேக புகார் எண்ணிற்கு அழைப்பு தெரிவிக்கவும். இலவச பொது கழிப்பறையை பாதுகாப்பது பொதுமக்களாகிய நாம் அனைவரின் கடமையும் பொறுப்பும் ஆகும். நன்றி.